அவினாசி to கோவில்பாளையம் மெயின் ரோட்டு மேலேயேங்க 10.5 சென்ட்டுங்க. சூப்பரான சைட் ஒன்று சேல்ஸ் கொண்டு வந்திருக்கோங்க. இது தெற்கு கிழக்கு கார்னர் சைட்டுங்க. தெற்கு மூணாம் தடமுங்க, கிழக்கு மூணாம் தடங்க இந்த ப்ராப்பர்ட்டிக்கு. அவினாசி கோவில்பாளையத்துக்கு 14 கிலோமீட்டருங்க. அன்னூருக்கு கருந்துமட்டிக்கு 9 கிலோமீட்டருங்க. ரெண்டுக்கு சென்ட்ரல் இந்த ப்ராப்பர்ட்டி அமைச்சிருக்குங்க. நல்ல பக்காவான சைட்டுங்க இது. காடுவெட்டிப்பாளையம் 4 ரோட்ல இருந்துங்க ஒரு 400 மீட்டர் டிஸ்டன்ஸ் இந்த ப்ராப்பர்ட்டி வந்துருங்க. கோவில்பாளையம் மெயின் ரோட் மேலே அமைச்சிருக்குங்க இந்த ப்ராப்பர்ட்டி. நல்ல தெற்கு மூணா மெயின் ரோடு மேல அமைச்சிருக்குங்க. கிழக்கு மூணா கட் ரோடு ஃபேஸ்ல அமைச்சிருக்கு இந்த ப்ராப்பர்ட்டி. நல்ல கடை கட்டி உள்ளாங்க. நல்ல பேக்கரி கட்டுறதுக்கு சூப்பரான ஏரியா இருக்குங்க. கருமுத்துப்பட்டிக்கு அடுத்து பெரிய நாலு ரோடு இருக்கிறது காடுவெட்டிப்பாளையம் 4 ரோடு தானுங்க. இங்கிருந்து நாலா தசைக்கும் போலாமுங்க. கோவில்பாளையம் போலாமுங்க, கருந்துப்பட்டியும் போலாமுங்க, அன்னூரும் போலாமுங்க, திருப்பூரும் போலாமுங்க. நல்ல சென்டரான பிளேஸுங்க இது. இந்த இடம் கருந்துப்பட்டி ஈக்குவல் ரேஞ்சுக்கு ஒரு 10 வருஷத்துல வந்துருங்க. நல்ல கமர்ஷியலான சைட்டுங்க. பக்கத்துலேயே காலேஜ், ஸ்கூலுங்க, கம்பெனிஸ் எல்லாம் நிறைஞ்சிருக்குங்க. நல்ல பேக்கரி கட்டுறக்கும் ஹோட்டல் கட்டுறதுக்கு நல்ல சூப்பரான பிளேஸாக இருக்குங்க இது. இந்த ப்ராப்பர்ட்டியோட பிரைஸ் அண்ட் லொகேஷன் தெரிஞ்சுக்கணும்னு சொன்னால் MJ Real Estate னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க. இல்லைன்னா டிஸ்பிளே தெரியுற கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்க. வேற ஏதாவது இடம் வாங்கணும் விற்கணும்னா MJ Real Estate contact பண்ணுங்க. நன்றி, வணக்கம்ங்க.